விஸ்வநாத சுவாமி திருக்கோவிலினுடைய கும்பாபிஷேக விழாவிற்கு நேற்றைக்கு மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்தினுடைய மதுரை கிளை தடை விதித்திருக்கிறது. இது பக்தர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. கும்பாபிஷேகத்திற்கான பணிகள் எல்லாம் துவக்கியாச்சு, யாகசால பூஜையை துவக்கியாச்சு. யாகசால பூஜை துவங்கி நடந்துகிட்டு இருக்க நேரத்தில் இப்படி ஒரு தடை வந்திருக்குங்கிறது பக்தர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியும் வேதனையும் ஏற்படுத்தியிருக்கிறது. இதற்கு முழு முதற் காரணம் இந்து சமய அறநிலையத்துறை தான். இதற்கு முழு காரணம். இந்த கும்பாபிஷேகம் இன்றைக்கு தடைபட்டு இருப்பதற்கு முழு பொறுப்பேற்க வேண்டியது தமிழக இந்து சமய அறநிலையத்துறையினுடைய அமைச்சர் திரு சேகர்பாபு அவர்கள் தான் இதற்கு பொறுப்பேற்க வேண்டும். இந்த கும்பாபிஷேகம் இன்றைக்கு தடைபட்டு இருப்பதற்கு காரணம் அமைச்சர் சேகர்பாபுவும் தமிழக அரசும் இந்து சமய அறநிலையத்துறையும் தான் காரணம். இந்த பக்தர்களினுடைய இந்த மனவேதனைக்கு பொறுப்பேற்று தார்மீக ரீதியாக தமிழக அறநிலையத்துறை அமைச்சர் திரு சேகர்பாபு அவர்கள் பதவி விலக வேண்டும் என்று Hindu Munnani பேரியக்கம் இன்றைக்கு தெரிவித்துக் கொள்கிறது. காரணம், 19 ஆண்டுகளுக்கு பின்பு இந்த காசி விஸ்வநாதர் ஆலயத்தினுடைய கும்பாபிஷேகமானது நடக்கிறது. இத்தனை வருஷம் கழிச்சு நடந்தும் கூட கோவில்ல எந்த விதமான முறையான திருப்பணிகளும் செய்யல. இந்த திருப்பணிகள் எல்லாம் முழுமையா நிறைவு பெற்று கும்பாபிஷேகத்தை நடத்தணும்னு பக்தர்கள் பல முறை கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. தென்காசி மாவட்ட ஆட்சியர் இடத்துல கோரிக்கை வச்சிருக்கிறாங்க, திருக்கோயில் நிர்வாகத்துல கோரிக்கை வச்சிருக்காங்க. ஆனா எதையுமே கண்டுக்கிடாம இந்த தமிழகத்தினுடைய இந்து சமய அறநிலையத்துறையும் தமிழக அரசும் அலட்சியத்தோடும் ஆணவத்தோடும் திருக்கோயில்களை நிர்வகித்து வருவதுதான் இந்த வேதனைக்கு காரணம். இவர்கள் கோயிலினுடைய நலனை பற்றி அக்கறை கொள்வதே இல்லை. இந்த தென்காசி கோயிலுடைய கும்பாபிஷேகத்தை பாருங்க, 20 நாட்களுக்கு முன்னாடி எடுக்கப்பட்ட புகைப்படம். அந்த கோபுரத்துல 5வது நிலையிலிருந்து 9வது நிலை வரைக்கும் மிகப்பெரிய அளவுல அங்க வந்து நீர்க்கசிவு ஏற்பட்டிருக்குது. இதை படத்தோட புகார் கொடுத்திருக்கிறாங்க. ஆனா அறநிலையத்துறையோ தமிழக அரசோ மாவட்ட ஆட்சியரோ இதை பத்தி எந்த கவலையும் படல. பல்வேறு இடங்கள்ல மண்டபங்கள்ல வெடிப்பு இருக்கிறது. இதையெல்லாம் சரி பண்ணல. இதையெல்லாம் சரி பண்ணாம அவசர கதியில இன்றைக்கு கும்பாபிஷேகத்தை தயார் பண்ணியிருக்கிறாங்க. கோவிலினுடைய முன்புறம் இருக்கக்கூடிய பைரவர் சன்னதி, அந்த பைரவர் சன்னதியினுடைய மேல்புறம் முகப்பு மண்டபம் இந்த கும்பாபிஷேக திருப்பணி நடக்கும் போது ஏற்பட்ட கவனக்குறைவினால உடைபட்டு சேதமடைந்திருக்கிறது. இதுக்கு அறநிலையத்துறை தான் முழு பொறுப்பு. அங்க பல்வேறு 2 மண்டபங்கள் தென்காசியினுடைய இந்த கும்பாபிஷேக பணியில ஏன் ரெண்டு மண்டபம் சேதம் அடைஞ்சிருக்கு. கும்பாபிஷேக பணிங்கிறது ஏற்கனவே இருக்கக்கூடிய சேதத்தை சரி செய்வதற்கு தான் கும்பாபிஷேக பணி. ஆனா இவங்க கும்பாபிஷேக பணியிலேயே மரத்தை வெட்டும் போது பல்வேறு இடையூறுகள் ஏற்பட்டு ரெண்டு மண்டபங்கள், ஒண்ணு சுவாமி சன்னதியினுடைய முகப்புல இருக்கக்கூடிய திருக்கோலத்தம்ம மண்டபம் சொல்லக்கூடிய அந்த மண்டபம் பழுதடைந்திருக்கு, சேதப்பட்டிருக்கிறது. அதே போல பைரவர் சன்னதியில் இருக்கக்கூடிய முகப்பு மண்டபம் அதுவும் சேதமடைந்திருக்கிறது. இந்த சேதமடைந்ததுக்கு முழு காரணம் இந்து சமய அறநிலையத்துறை தான் காரணம். தென்காசி கோயிலுடைய பல இடங்கள்ல, அந்த காசி விஸ்வநாத சாமி கோயிலுடைய பல சன்னதிகள்ல நீர் கசிவு ஏற்பட்டிருக்கிறது. இதெல்லாம் கடந்த 15 நாட்களுக்கு முன்னாடி நடந்த விஷயம். இதையெல்லாம் கவனத்துக்கு கொண்டு போயும் கூட அறநிலையத்துறை இதை பத்தின அக்கறையே இல்லாம யாரை திருப்திப்படுத்துறதுக்காக இவ்வளவு அவசர அவசரமா இந்த கும்பாபிஷேகத்தை நடத்துறாங்க? யாரும் பரிகாரம் பண்ணணும்னு சொன்னாங்களா? யாருக்கும் நல்லது நடக்கணும்னு சொன்னாங்களா? என்ன காரணத்துக்காக வேலையை முழுமையாக முடிக்காம இந்த கும்பாபிஷேகத்தை இவங்க நடத்துறாங்க? தமிழகத்துல பல ஆலயங்கள்ல திருப்பணிகள் எல்லாம் முடிஞ்சு கும்பாபிஷேகத்துக்கு தயாரா இருக்குது. ஆனா அந்த கோயில்ல கும்பாபிஷேகம் நடத்துறதுக்கு அனுமதி கொடுக்க மாட்டேங்காங்க. உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டா இந்த திருநெல்வேலி மாநகர்ல இருக்கக்கூடிய அது என்ன கோயில், எட்டெழுத்து பெருமாள் கோயில். இந்த எட்டெழுத்து பெருமாள் கோயில்ல பணிகள் எல்லாம் முழுமையா முடிஞ்சிட்டு, ஆனா கும்பாபிஷேகத்துக்கு அனுமதி கடைசி நிமிஷத்துல கொடுக்கல. கடைசியில கும்பாபிஷேகத்தை வருஷாபிஷேகமா அங்க நடத்தக்கூடிய அவலத்தை நாம பார்த்தோம். அதே போல இங்க கல்லூர்ல கோடகநல்லூர்ல இருக்கக்கூடிய, திருநெல்வேலி கோடகநல்லூர்ல இருக்கக்கூடிய கோயில் செவ்வாஸ்தலம் கோயில் திருப்பணிகள் எல்லாம் நிறைவு பெற்றதாக சொல்லுகிறார்கள். அங்க கும்பாபிஷேகத்துக்கு அனுமதி தரல. பணிகள் எல்லாம் முடிந்த இடத்துல கும்பாபிஷேகத்துக்கு அனுமதி கொடுக்க மாட்டேங்காங்க. பணிகளே முடியாத இடங்களில் எல்லாம் அவசர கதியில கும்பாபிஷேகம் நடத்துறாங்க. என்ன நடத்துறாங்கன்னு தெரியல. இந்த இந்து சமய அறநிலையத்துறை ஆணவத்தோடும் அலட்சியத்தோடும் திமிர்த்தனத்தோடும் அறநிலையத்துறையை கையாண்டு கொண்டிருப்பது பக்தர்களுக்கு வேதனை அளிக்கிறது. இன்றைக்கு உயர்நீதிமன்றம் தடை விதித்திருக்கிறது. இதற்கு முழு முழு காரணம் இந்து சமய அறநிலையத்துறை, அதனுடைய அமைச்சர் சேகர் பாபு. ஆகவே இந்த தடைக்கு பொறுப்பேற்று, பக்தர்களினுடைய மனக்குமுறலுக்கு பொறுப்பேற்று அறநிலையத்துறை அமைச்சர் பதவி விலக வேண்டும் என்பது Hindu Munnani யினுடைய கோரிக்கை, இந்து மக்களினுடைய கோரிக்கை.
காசி விஸ்வநாதர் கோயில்ல பணிகள் முற்றிலுமா முடியலையா அப்போ?
ஆமா, தென்காசி ஆலயத்துல, காசி விஸ்வநாதர் ஆலயத்துல பல பணிகள் நடைபெறவே இல்லை. அங்க சுவாமி சன்னதியினுடைய பின்பக்கம் வெளிப்புற சுவர் நெருங்கி போய் வெளியில வந்து கிடக்குது.
இல்ல இப்ப
கோபுரத்தினுடைய அடிப்பகுதி அதுல வந்து விரிசல் ஏற்பட்டிருக்குது.
இல்ல, இப்போ ரெக்கார்டிக்கலா மாவட்ட ஆட்சித்தலைவர் இல்லைன்னா அறநிலைத்துறையை சந்திச்சு ஏதாவது உங்கள்கிட்ட ரெக்கார்டு இருக்கா? நீங்க போய் ஃபர்ஸ்ட் அப்படி முடியலைன்னு சொல்லி கொடுத்த ஏதாவது மனுக்கள் நேரடியா புகார் எதுவும் செஞ்சிருக்கீங்களா?
இது சிவன் அங்க இருக்கக்கூடிய சிவனடியார்கள் மாவட்ட ஆட்சியர்கிட்ட புகார் கொடுத்திருக்கிறாங்க, அறநிலையத்துறை அதிகாரிகள்கிட்ட புகார் கொடுத்திருக்காங்க. அந்த புகார் மேல எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லைன்னு சொல்லி தான் இன்றைக்கு உயர்நீதிமன்றத்தில் அவங்க வழக்கு தொடுத்து உயர்நீதிமன்றம் இந்த உத்தரவு பிறப்பித்திருக்கிறது.
இல்ல, மாவட்ட ஆட்சித்தலைவரோட அலட்சியமோ இல்ல அறநிலைத்துறை அலட்சியமோ எப்படி அமைச்சர் பொறுப்பேற்க முடியும் அதுல?
இல்ல, அறநிலையத்துறையினுடைய அமைச்சருக்கு என்ன வேலை? அறநிலைய ஒரு கோயில நாங்க இத்தனை ஆயிரம் கோயில்ல கும்பாபிஷேகம் பண்ணோம், அத்தனை ஆயிரம் கோயில்ல கும்பாபிஷேகம் பண்ணோம்னு அறநிலையத்துறை சொல்லுது. அறநிலையத்துறையில இருந்து பணத்துல இருந்து கும்பாபிஷேகம் பண்றாங்களா? நன்கொடையாளர்களும் செல்வந்தர்களும் அங்க இருக்கக்கூடிய பொதுமக்களும் பணம் செலவழிச்சு கும்பாபிஷேகத்தை பண்ணா அங்க போய் ஸ்டிக்கர் ஒட்டுகிற வேலையை தான் இந்த திராவிட மாடல் அரசு பண்ணுது.
இல்ல திருப்பணி வந்து
இவங்க அறநிலையத்துறை பணம் கொடுக்கறது இல்ல. அப்ப நீங்க கும்பாபிஷேகம் நடத்துறேன்னு பெருமைப்பட்டுக்கிடும் போது கும்பாபிஷேகத்தில் நடக்கக்கூடிய இடையூறுகளுக்கும் அதுல ஏற்பட்ட தடைக்கும் அறநிலையத்துறை தானே பொறுப்பேற்க முடியும்.
ஆனா இந்த இன்விடேஷன்ல பாத்தீங்கன்னா திருப்பணிகள் செய்தது வந்து ஒரு கமிட்டி அப்படிங்கறத தான் மென்ஷன் பண்ணிருக்காங்க. திருப்பணி கமிட்டி தான் மென்ஷன் பண்ணிருக்காங்க. இதுல வந்து திருப்பணி கமிட்டியில தான் பிரச்சனை இருக்குமோ தவிர்த்து அறநிலைத்துறையில எப்படி குற்றம் சாட்ட முடியும்? கமிட்டியில உள்ளவங்க தான் முறையா வேலை செய்யல அப்படின்றத பார்ப்போம்.
இந்த திருப்பணி கமிட்டியை நியமிச்சது யாரு? இந்த திருப்பணி கமிட்டிக்கு அங்கீகாரம் கொடுத்தது யாரு? அறநிலையத்துறையினுடைய அனுமதி இல்லாம திருப்பணி கமிட்டி போய் அறநிலையத்துறையினுடைய ஆலயத்துக்குள்ள வேலை பார்க்க முடியுமா? இப்ப என்னது பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் எனக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு ஓடி ஒளியக்கூடிய வேலையை அறநிலையத்துறை அமைச்சர் பண்றாரு. திருப்பணி கமிட்டி யார் அமைச்சா? அறநிலையத்துறை ஈஓ நீங்க எல்லாம் உட்கார்ந்து தானே அமைக்கிறீங்க. அப்ப இன்னைக்கு பிரச்சனை வந்தது, திருப்பணி வேலை நடக்கலைன்னு எனக்கு அதுக்கும் சம்பந்தம் இல்லைன்ட்டு போக முடியுமா? அப்ப கும்பாபிஷேகத்தை அறநிலையத்துறை நடத்தல, திருப்பணி கமிட்டி தான் நடத்துறதுன்னு சொல்றதுக்கு அறநிலையத்துறை அமைச்சருக்கு தைரியம் இருக்கான்னு கேட்க. அதுக்கு மாத்திரம் நீங்க கிரெடிட் எடுத்துக்கிட்டீங்களா?
இல்ல, இப்ப எந்த கோவில கும்பாபிஷேகம் நடந்தாலும் திருப்பணி கமிட்டி என்பது அமைக்கப்படுவது வழக்கமாக தானே இருக்கு. ஒவ்வொரு கோயிலும் கும்பாபிஷேகம் நடக்கும் போதும் எந்த கோயில இருந்தாலும் அது அமைத்த பிறகுதான் அந்த கமிட்டி தான் அதற்கான வேலைகளை பார்க்கணும்.
ஆமா, எந்த இல்ல திருப்பணி கமிட்டி அமைக்கிறாங்க.
ரெண்டாவது என்ன விஷயம்னா, இன்னைக்கு கூட சேகர்பாபு சொல்லும் போது தமிழகத்துல உண்மையிலே ஆன்மீக ஆட்சி என்பது நடைபெற்று வருவதாக நேற்று அவர் சொல்லியிருக்காரு. தமிழகத்திலே இதுவரை எங்க முதலமைச்சர் தலைமையிலான ஆன்மீக ஆட்சி நடைபெற்று வருவதாக அவர் சொல்லியிருக்காரு.
இல்ல, தமிழகத்துல ஆன்மீக ஆட்சி நடக்கிறதா இந்து விரோத ஆட்சி நடக்கிறதாங்கிறது பட்டவர்த்தனமாக தெரியும்.
இல்ல, அமைச்சரை சொல்றாங்க.
இந்து மக்களினுடைய எந்த ஒரு கோரிக்கைக்கும் அறநிலையத்துறை செவிசாய்க்கிறதே இல்லை. கடந்த ஜனவரி மாதம் அறநிலையத்துறை அமைச்சர் திருச்செந்தூருக்கு போகும்போது அங்க இருக்கக்கூடிய பக்தர்கள்லாம் வரிசையில் நிக்கிறோம், எங்களுக்கு தண்ணி கொடுங்க, எங்களுக்கு பல மணி நேரமா நிக்கிறோம்னு அறநிலையத்துறை அமைச்சர்கிட்ட நேரடியா சொல்லியுமே அவர் செவுடன் காதுல விழுந்த சங்கு மாதிரி போனதுனால அடுத்த 2 மாசத்துல திருச்செந்தூர்ல ஒரு பெரிய உயிரிழப்பு ஏற்பட்டிருக்குது. இவங்க எப்படி ஆன்மீக ஆட்சி நடத்துறாங்கன்னு சொல்ல முடியும்? இவர்கள் முழுக்க முழுக்க இந்து விரோத ஆட்சியை தமிழகத்தில் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதுதான் இதுக்கு சான்று.
இப்ப ஆன்மீக ரீதியா பார்க்கும்போது இவங்க நடத்தக்கூடிய பூஜையே வந்து பாதி நடந்துட்டு இருக்கும்போது நிப்பாட்டாங்க. இப்ப நிப்பாட்டினது வந்து பக்தர்கள் என்ன நினைக்கிறாங்க, ஏதோ பெரிய பிரச்சனை இல்ல, பெரிய முடிச்சிருந்தேன், பெரிய பிரச்சனை வருமோ அப்படிங்கறத ஒரு பக்தர்கள் மத்தியில ஒரு பயம் இருக்கு. இப்போ கும்பாபிஷேகம் நடத்துறதுக்கு நம்ம தரப்புல ஏதாவது கோரிக்கை வச்சு இது முடிஞ்சதுக்கு அப்புறம் கூட வேலை நடத்துறது மாதிரி ஏதாவது பணிகளுக்கான வேலை செய்யலாமா? அந்த மாதிரி.
உண்மையிலேயே இந்த வேலையை, இந்த கும்பாபிஷேக பணி தடைபட்டிருப்பது மிகுந்த வேதனைக்குரியது. அதைத்தான் சொல்றேன், பக்தர்கள் மனம் நொந்து போயிருக்கிறாங்க. இதனால ஏதோ அசம்பாவிதம் ஏற்பட்டுமோ, ஏன்னா கும்பாபிஷேக வேலையை துவக்கியாச்சு, துவக்கினதுக்கு அப்புறம் பாதியிலே நிறுத்துங்கும் போது இதனால ஏதோ வந்து அசம்பாவிதம் ஏற்படுமோ அப்படிங்கிற அச்சத்தில் இன்றைக்கு மக்கள் இருக்கிறார்கள். இந்த அச்சத்திற்கும் வேதனைக்கும் அறநிலையத்துறை தான் காரணம். அறநிலையத்துறை இனியாவது இதை எப்படி சரி பண்ணலாம், உடனடியாக இந்த திருப்பணிகளை எல்லாம் முழுமையாக நிறைவு செய்வது எப்படிங்கிறத பார்க்கணும். கும்பாபிஷேகங்கிறது 12 வருஷத்துக்கு ஒருக்கா நடத்துறது. இது வேலையெல்லாம் பூர்த்தி பண்ணிட்டு தான் கும்பாபிஷேகம் நடத்துறோம். இது ஏதோ வந்து தண்ணீர் தெளிச்சு விட்டுட்டு போற விஷயம் மாதிரி அறநிலையத்துறை நினைக்குதோ அப்படிங்கிற எண்ணம் தான் இன்னைக்கு மக்கள் மத்தியில் வந்திருக்குது. வருஷ வருஷம் வருஷாபிஷேகம் நடக்கு. வருஷாபிஷேகத்துக்கும் கும்பாபிஷேகத்துக்கும் என்ன விஷயம், என்ன வித்தியாசம்னா 12 வருஷமா இருக்கக்கூடிய குறைபாடுகள், வேலைகள், அதுல ஏதாவது இருக்கக்கூடிய பின்னங்கள், இதெல்லாம் நிவர்த்தி செய்துட்டு கும்பாபிஷேகம் நடத்துறோம். அதை பண்ணாம பண்ணதான் இன்னைக்கு இவ்வளவு வருத்தத்துக்கு காரணம். இனியாவது அறநிலையத்துறை இதுல வந்து முனைப்பாக செயல்பட வேண்டும். இந்த அறநிலையத்துறை அமைச்சர் பதவி விலகி நல்லதொரு அமைச்சர் பொறுப்பேற்க வேண்டும்.
நல்லதொரு அமைச்சர் யாரு?
அதை அரசாங்கம் தான் முடிவு பண்ணணும். இல்லைன்னா ஆட்சி விலகிட்டு போகணும், மக்கள் அதை முடிவு செய்வாங்க.
சரி, இந்த விஷயத்துக்காக தமிழகத்துல தமிழக ஆட்சி வழங்குவீங்க.
நிச்சயமாக ஒரு கோயில்ல, ஒரு பிரம்மாண்டமான கோயில்ல, காசி விஸ்வநாதர் கோயில்ங்கிறது தென்காசி, தெற்கே இருக்கக்கூடிய காசிக்கு சமமான ஒரு பெரிய கோயில்.
திமுக ஆட்சி.
அந்த கோயில்ல கும்பாபிஷேகம் நின்றிருக்கிறது அப்படிங்கிறது சாதாரணமான விஷயம் இல்லைங்க. இது ஒட்டுமொத்த ஹிந்து மக்களினுடைய மனதில் வேதனையை ஏற்படுத்தக்கூடிய செயல். இதற்கு அரசாங்கம் பொறுப்பேற்கணும். ஏன்னா அன்னைக்கு கோயில்களை நீங்க அரசாங்கம் வச்சிட்டு இருக்கீங்க, அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கும்போது அரசாங்கம் தானே பொறுப்பேற்கணும்.